உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று சீஷர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கடவுளின் சித்தமே செயல்படட்டும். ஜெரல்டு மஜெல்லா வீட்டு அறை கதவில் எழுதி வைக்கப்பட்டுள்ள வாசகத்தை அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். அது என்ன? கடவுள் விரும்புவதை கடவுள் விரும்புவது போல் கடவுள் விரும்பும் வரை இங்கு செய்யப்படுகிறது என்ற வாசகமே. கடவுள் இவருக்கு பல அரிய வரங்களை கொடுத்திருந்தார். ஒரே நேரத்தில் இரு இடங்களில் இருந்து வரும் காரியங்களை முன்னறிவிக்கும் ஆற்றலை பெற்றிருந்தார். உடலை ஒடுக்கி கடும் தவ முயற்சிகளை மேற்கொண்டவர் ஜெரல்டு மஜெல்லா. கடவுளின் ஆலயத்திலேயே எப்பொழுதும் தங்கியிருந்து தியானம் செய்பவர். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிதல் என்ற வாழ்க்கை கட்டுப்பாடுகளுடன் எப்போதும் இறைவனுக்கு விருப்பமானதையே செய்வேன் என்ற சிறந்த கட்டளையையும் அறிமுகப்படுத்தினார். இரட்சகர் சபையில் துணை சகோதரராக இணைந்து மிகவும் கீழ்ப்படிந்து நடந்தார். தோட்டம் கவனித்தல், கிழிந்த துணி தைத்தல், உணவு சமைத்தல், பாத்திரம் கழுவுதல், வாயிற் காத்தல், வாட்ச்மேன் போன்ற எளிய பணிகள் செய்து எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டினார் ஜெரால்டு மஜெல்லா. திருவிருந்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். வாரத்திற்கு மூன்று முறை திருவிருந்தில் பங்கு கொண்டார். பிறர் தவறுகளை மிகுந்த கனிவுடன் சுட்டிக்காட்டினார். கடவுளின் விரோதியாக இருக்கும் நீங்கள் எவ்வாறு அமைதியில் வாழ முடியும் என்று மக்களிடம் கேட்பார். மறுபடியும் சொல்லுகிறேன், கடவுளின் விரோதியாக இருக்கும் நீங்கள் எவ்வாறு அமைதியில் வாழ முடியும் என்று மக்களிடம் கேட்பார். ஜெபத்தினால் பல தேவைகளுக்கு பதில்களை ஆண்டவரிடமிருந்து பெற்று பலரது சாட்சிக்கு பாத்திரமானார். ஏழையார் நலம் பெற எதனையும் இழக்க ஆயத்தமானார். கடவுளின் சித்தத்தை என்றும் மகிழ்ச்சியோடு நிறைவேற்றிய மெஜல்லா இந்நாளில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபதாம் ஆண்டு பிறந்தார். அன்பரே, எளிமையும் தூய்மையும் உம்மிடம் நிறைவாக இருக்கிறதா? ஆராய்ந்து பார்ப்போம். கடவுளுக்காகவே வேதனையை அனுபவி, அப்படியானால் பூமியிலேயே மோட்சத்தை அனுபவிப்பார். ஜெரால்ட் மஜெல்லா கூறும் நற்செய்தியான வார்த்தை. ஆண்டவரே, உமோடு இணைந்து உம் பணியில் நிலைக்க எனக்கு கற்றுத்தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.